பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற இந்த மூணு வார்த்தைகளை வச்சு தான் தளபதி அவர்கள் தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருப்பார். ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரியும், திருக்குறளிலிருந்து எடுக்கப்பட்ட இரண்டு வரிகளில் தொடக்க வரி அப்படின்றது. சரி, இதை ஏன் தளபதி அவர்கள் எடுத்தார், இதற்கு எடுத்ததுக்கு ஏற்ற மாதிரி அவர் நடந்துக்கிறாரா இல்லையா அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Vijay's movie talk. நண்பா நம்பீஸ், இனிமே இது விஜய்ஸ் மூவி டாக் கிடையாது. தமிழர் வெற்றி கழகத்தின் தளபதி அவர்களின் சினிமா துறையில் தளபதி அவர்களின் கழகத்தின் தலைவர் அவர்களின் செயல்களையும் அவர் முன்வைக்கும் முன்னெடுக்கும் நல்ல விஷயங்களையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதே எனது முக்கியமான ஒரு கடமையாக நான் எடுத்துக்கிட்டு இந்த வீடியோவை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் சேனலை வந்து விஜய்ஸ் மூவி டாக்னு நான் வச்சுருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் முதல் முதல்ல தளபதி அவர்களுக்காக அப்படின்னு சொல்லி நான் போட்ட வீடியோ வந்து லியோ படத்தில் இந்த நாரடி சாங் இஷ்யூஸ் வந்தப்போ. ஸோ அதை நான் எதிர்பார்க்காம எனக்கு அந்த வீடியோஸை பார்த்தோன்னே அவங்க ராஜேஸ்வரி மேடம் பேசினதான் பார்த்தோன்னே சர்றன்னு ஏறிச்சு. ஸோ அப்போ நான் போட்ட ஒரு வீடியோ வந்து மிக வைரலாக போய் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற ஆரம்பிச்சிங்க. ஸோ அன்றிலிருந்து நம்ம ஏன் நம்ம வந்து அன்றிலிருந்துன்றதோட அன்றிலிருந்து திருப்பி கொஞ்சம் சரி ஓகே அடுத்தடுத்து போடுவோம், வேறு ஏதாவது மாற்றி மாற்றி போடுவோன்னு இருக்கும்போது திருப்பி ரஜினி அவர்கள் காக்கா கழுவு இஷ்யூ கொண்டு வந்துட்டாரா. ஸோ அங்கேருந்து தான் நம்மளுடைய தளபதியோட சப்போர்ட் அப்படின்ற, நான் தளபதிக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் என்னோட சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. அது அப்படியே போயிட்டு இருக்கும்போது இப்போ தளபதி டூ தலைவர் ஆயிட்டாரு. ஸோ அதனால அந்த தலைவர் என்ன இன்னைக்கு சொல்றாரோ நமக்கு அந்த கட்சியில தலைவர் கட்சி ஆரம்பிச்சா அப்புறம் நமக்கு என்ன இதுக்கு மேலே அவர் என்ன சொல்றாரோ அவர் என்ன செய்யறாரோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது நம்ம வேலை. அப்படி ஒரு சேனல் தான். ஏன்னா என்னோட சேனலோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அது பழைய பாலுங்களுக்குலாம் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா அஸ்வின் விஜய் விலாகுன்னு தான் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ராவல் போட்டிருந்தேன், ஃபுட் ரிவ்யூ அது இதுன்னு மூவி ரிவ்யூன்னு எதோ போட்டுகிட்டே இருந்தேன் சஸ்டெயின் பண்ணுறதுக்காக. பட் இந்த சேனல் இப்போ லைவாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அது தளபதி அவர்கள் தான். ஸோ அந்த ஒரு விஷயம் அது உண்மையிலும் உண்மை. சரி ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த தளபதி கொடுத்த அந்த வரிகள் அதற்கேற்ற மாதிரி இருக்காரா அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்கள்லாம் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் திருக்குறளை பார்த்து அந்த திருக்குறளுக்கு அர்த்தத்தை வந்து சில தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, அதையும் பார்த்துட்டு அவங்களுக்கும் தளபதிகள் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்றவங்க புரியும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமை யான் அப்படின்றதான் இந்த திருக்குறளுடைய முழு விளக்க, சாரி திருக்குறள் வரிகள். இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் எல்லா உயிர்க்கும் பிறப்பு ஒரு தன்மையானது. ஆயினும் மனுஷன் எல்லாமே பிறகு இருந்தாலும் செய்கின்ற தொழில்களின் உயர்வு தாழ்வு வேறுபாடுகளால் சிறப்பியல்பு ஒத்திருப்பதில்லை. நம்ம செய்கிற தொழிலில் இருக்கிறத வச்சு மேற்றுமை கீழே வர விஷயங்களை தான் வந்து விளக்கமாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சாலமன் பாப்பையா என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மக்களும் பிறப்பால் சமமே, அவரவர் செய்யும் செயல் வேறுபாடுகளால் மட்டுமே பெருமை வரும். ஓகேங்களா? எல்லா மக்களும் பிறப்பால் சமமே, பிறக்கும்போது எல்லாரும் மனுஷன் தான், அவங்க செய்கிற செயல்னால தான் மாறுது அப்படின்றது சாலமன் பாப்பையா சொல்றாரு. கலைஞர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பினால் அனைவரும் சமம், செய்தொழிலில் காட்டுகிற திறமையில் மட்டுமே வேறுபாடு காண முடியும். இவரும் அதான் சொல்றாரு, மனுஷன் பிறக்கிறதெல்லாம் காட்டு தான், ஆனால் அவங்க செய்யற தொழிலில் என்ன வேறுபாடு காட்டுறாங்க அப்படின்றத வச்சுதான் அவங்க யார் அப்படின்றது நமக்கு தெரியும் அப்படின்றத இந்த ரெண்டு பேரும் வந்து சொல்கிற ஒரு விளக்க உரைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த குறளின் விளக்கமானதான் பிறப்பால் அனைவரும் சமமே, ஆனால் நம்முடைய வாழ்வில் செய்கின்ற செயல்களினாலே அவற்றை செய்யும் விதத்தாலே அவற்றை செய்யும் நேர்மை நல்லா பயன்படுகிறது. நேர்மை, உழைப்பு, தொழில் நேர்த்தி, தரம் ஆகியவற்றால் நமது சிறப்பும் பெருமையும் மாற்றம் அடையும். நமது மதிப்பு நாம் செய்யும் தொழிலில் உள்ள நேர்மையில், உழைப்பில், நேர்த்தியில், செயல் தரத்தில் அடங்கியுள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. நாம் அடுத்தவர்களை பாகுபாடின்றி, முக்கியமான லைன், அடுத்தவர்களை பாகுபாடின்றி சமமாக நடத்த வேண்டும். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் மறந்துட ஞாபகத்தை வச்சுங்க. நம்முடைய மனித பண்புகள் அதில் தான் அடங்குகிறது. ஒருவர் செய்கின்ற தொழில் மற்றும் குலத்தினால் அவர் மாறுபட மாட்டார். அவரின் நேர்மை, தொழிலின் நேர்த்தி அவரை வேறுபடுத்தும். ஓகே, இது எல்லாருக்கும் ஒன்று ஆனது. ஸோ ஓகே, நான் சொன்ன மாதிரி பாகுபாடின்றின்னு மறந்து வச்சுக்கணும். எஸ், ஏன் சொல்றேன்னா, நேற்று நினைக்கிறேன், நேற்றோ முந்தா நேற்றோ பனையூரில் ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் வந்து கேரளா விஜய் ஃபேன்ஸ் அவர்களை அழைத்து அங்கே ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. ஓகே, இப்போ இதுதான் ஹாட் டாப்பிக்காக போயிட்டே இருக்கு. தளபதி அவர்கள் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் எந்த கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணப்படாது, எந்த கட்சிக்கும் நாங்கள் மீன்ஸ் நாங்கள் போட்டி போட போகிறதில்ல, கட்சிக்கு சப்போர்ட்டும் பண்ணுறதில்ல, எங்களுடைய நோக்கம் ஒன்லி சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது வந்து கிளியராக அறிக்கையில் கொடுத்துட்டாப்ல. ஸோ இப்போ கொடுத்தாலுமே பல மீடியாவில் உட்காந்துட்டு பல பேர் வந்து நாடாளுமன்றத்தில் இவருக்கு பேசுவாரா, அவருக்கு பேசுவாரா, பேச மாட்டாரா, அப்படி இப்படின்னு பேசிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேணும்ல, அவளுக்கு கிடைச்ச மாதிரி ஏதாவது மெல்லணுமே. ஸோ அதனால பேசிட்டு தான் இருப்பாங்க, அதை பேசிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் உண்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் பயம். ஏன்னா தளபதியோட ஒரு மூவ் பார்க்குறீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடா இது வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு தலைமை பண்பை கொண்டு இருக்குது அப்படின்றத இங்க பிரச்சனையா உங்களுக்கு. என்னன்னா, இருக்கிற ஒரே டெம்ப்ளேட்ல வர்ற மாதிரி இல்லை தளபதி அவர்கள், அவருடைய ஸ்டைலே வேற மாதிரி இருக்கு. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க நான் செய்ய மாட்டேன்ப்பா, நான் வேற மாதிரி தான் செய்வேன் அப்படின்றது தான் அவர் செய்யறாரு. அதுதான் வந்து பல பேருக்கு இங்க வயிற்றுச்சல்றது வயிற்றுல புளியை கரைக்குதுன்னே சொல்லலாம். ஓகே, இப்போ இந்த விஷயத்தை அப்படியே கட் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை நம்ம இங்க இருப்போம். என்னன்னு பாத்தீங்கன்னா, தளபதி அவர்கள் வந்து மிகப்பெரிய ஃபேன் பேஸை தமிழ்நாடு, நம்ம தமிழர்கள் நம்மளை விடுங்க, நமக்கு அப்புறமா அதிகமா இருக்கிற ஃபேன் பேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளா. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா கேரளா தான் தளபதிக்கு அதிகமான ஃபேன் பேஸ் தமிழ்நாட்டோடன்னு சொல்றாங்க. மேபி அது உண்மையா கூட இருக்கலாம். ஸோ இப்போ தளபதி அவர்கள் திடீர்னு நான் படத்துல இனி நடிக்க மாட்டேன், இன்னும் ஒரே ஒரு படம் கமிட்மெண்ட் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், அதை முடிச்சு நான் படத்தை நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிப்பா சொல்லிட்டு அரசியல் இறங்கிட்டாரு. அரசியல் இறங்குறாரு யாருக்காக? தமிழர், தமிழர் நலனுக்காக, தமிழர் மக்களுக்காக அப்படின்ற அந்த கோட்பாட்டில் இறங்குறாருன்னு வச்சுக்கலாம். சரி, அப்ப தமிழ் மக்கள்னால இவ்வளவு உயரத்துக்கு வந்த உங்களுக்கு நான் என் தோலை செருப்பா தச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது தமிழ் மக்களுக்கு மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் அந்த இடத்துல தான் தளபதி அவர்களுடைய ஸ்மார்ட் மூவ் இருக்கு. தமிழ் மக்களுக்காக மட்டும் இல்லை, யாரெல்லாம் அவருடைய உயரத்திற்கு அவரை கொண்டாடி அவரை இந்த இடத்துல கொண்டாந்து உட்கார வச்சாங்களோ அனைவருக்குமானது. அதான் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்குமானதுன்னு அவர் சொன்னார். ஸோ அப்ப தமிழ்நாட்டோட அரசியலில் இறங்கி ஜெயிச்சாருன்னா தமிழ்நாடு மக்களுக்கு செய்ய முடியும். கேரளால அங்க இருக்க ஃபேன்ஸுக்கு ஓகே படம் நடிச்சாச்சு, இனி படம் நடிக்க மாட்டாரு, அப்ப அவங்க என்ன பண்றது? அங்க இருக்க விஜய் ரசிகர்கள் நற்பணி மன்றம் இவ்வளவு நாள் கொண்டாடிட்டு இருந்த அந்த ரசிகர்கள், அவரை அந்த மன்றத்தில் இருந்த தலைவர்கள், அவங்களும் பல எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல இருந்திருப்பாங்களே, இப்ப அவங்களாம் என்ன பண்றது அப்படின்ற ஒரு விஷயம் எல்லார் மனதிலுமே ஒரு கேள்வியா இருந்துச்சு. ஓகேங்களா? ஏன்னா பெருமளவு அங்க இருக்கு. அப்ப அங்கேதான் வந்து தளபதி அவர்கள் வந்து எப்படி ஸ்மார்ட்டா மூவ் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அந்த மீட்டிங்ல என்ன நடந்துச்சு என்ன பேசுனாங்க நமக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா தளபதி அவர்கள் அரசியலுக்குள்ள இறங்கிட்டார் அப்படின்னும் போது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் யாருக்கும் சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அவர் யாருக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டும் செய்யல, செய்ய போறதும் கிடையாது. ஆனா நாடாளுமன்ற தேர்தல் என்பது it is between BJP and Congress. So இந்த பிஜேபி அண்ட் காங்கிரஸ்ல யார் வரணும் அப்படின்ற ஒரு சக்தியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தளபதி அவர்கள் கேரளா ஸ்டேட்லையும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா மம்முட்டி மோகன்லால் அவங்களுக்கு அடுத்து தளபதிக்கு தான் அங்கே வந்து மவுஸ், ஓகேங்களா? அவருடைய படத்துக்கு தான் ஓப்பனிங் அதிகம். ஈவன் தளபதி மம்முட்டி அண்ட் மோகன்லால் அவர்கள் படங்களுக்கே சம்டைம்ஸ் இந்த அளவுக்கு ஓப்பனிங் இருக்குமான்னு கேட்டோம்னா கிடையாது. இன்னும் சொல்ல போனால் லியோ படம் வந்து தமிழ்நாட்டை விட கேரளாவில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது, வசூலும் நல்லா செஞ்சிருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே இருக்க அந்த நபர்கள் என்ன செய்வாங்க? பட் இங்கே தான் ஒரு கொஸ்டின் வருது. தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி கேரளாவில் இருக்கவங்க மூளை குறைந்தவர்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயோ தளபதி தலைவராயிட்டதுனால என்னால் வந்து முன்ன மாதிரி ஓப்பனாக பல வார்த்தைகளை பேச முடியலையே, சரி பரவாயில்ல, தலைவன் எவ்வளியோ தொண்டன் எவ்வளின்ற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக அடக்கி வாசிப்போம். சரி, அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்களை அரசியலில் கொண்டு வந்து கலக்க மாட்டாங்க. சினிமா நடிகர்கள் வேற, அரசியல்வாதிகள் வேற. இதுதான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அதனால வந்து பல பேர் அந்த மாதிரி சினிமா நடிகர்கள் வந்து திரும்பி தோத்து போய் வந்தவங்களா இருக்காங்க, ஓகேங்களா? அது ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்ட ஒரு ஸ்டேட்டாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா அங்கே வந்து பெருமளவில் காங்கிரஸ் தான் வந்து ஜெயிப்பாங்க. பிஜேபி பிடிக்க முடியாத ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கேரளா, ஓகேங்களா? ஈவன் தமிழ்நாட்டில் கூட ஏதோ ஒன்று ரெண்டு சீட்டு கூட்டணியில் அப்படி பிடிச்சிட்டாங்கன்னா கூட, பட் பிடிக்கவே முடியாத ஒரு இடம்னா அது கேரளாவாக தான் இருக்குது இன்னைக்கு டேட் வரைக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பிஜேபி எப்படியாவது இடத்தை பிடித்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல தளபதி அவர்கள் படத்திலிருந்து விலகிட்டார். ஆனால் தன்னுடைய அந்த மக்கள் நல கூட்டணி, அந்த மீன்ஸ் அங்கே இருக்கிற அந்த இயக்கங்களை அவர் அரசியல் அமைப்பாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் அங்கே தலைவராக முடியாது, அந்த இயக்கத்துக்கான அவர் தலைவராக இருக்கலாம் ஒழிய அவர் வந்து அங்க அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா விஜய் அவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ விஜயோடைய ரசிகர்கள், இப்போ நீங்க வந்து எங்களுடைய கட்சிக்கு வாய்ஸ் அவுட் கொடுங்க, நீங்க இவங்களுக்கு ஓட் போடுங்க, நீங்க வாய்ஸ் கொடுத்தா அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் போடுவாங்கன்ற அந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல அந்த தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல தான் தளபதியுடைய எனக்கு தெரிஞ்சு தளபதி அவர்கள் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நாடாளுமன்றத்தில் வாய்ஸ் அவுட் கொடுக்கல. மேபி நான் ஆசையும் படுறேன், அதை செய்வார் நமக்கு தெரியாது. எந்த கட்சிக்கு ஆதரவு உங்களுக்கு, எந்த கட்சிக்கு ஆதரவு இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தேசிய கட்சிகள்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த கட்சிக்கும் தற்பொழுது ஆதரவு கிடையாது அப்படின்ற மாதிரி கிளியரா சொல்லிட்டாரு. பட் தேசியத்துல ஏதாவது ஒண்ணு நம்ம ஆதரித்து தான் ஆகணும். ஏன்னா இப்ப இந்தியா கூட்டணின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அந்த முன்னெடுப்புல எல்லாருமே இருக்காங்க. அதை விட்டா பிஜேபி, இந்த ரெண்டு கட்சியில ஏதாவது ஒண்ணு நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த ரெண்டு கட்சியுமே நம்ம எதிர்த்தாலுமே கூட, எதிர்த்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் தானே சிஎம் ஆகிறதோ மற்ற விஷயங்கள் செய்ய முடியும். பட் அதர் ஸ்டேட்ல இருக்கவங்களும் நம்ம ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு சொல்லி தான் ஆகணும். அதை சொல்வதன் மூலியமா நம்ம ஏதோ ஒரு கட்சிக்கு தேசிய லெவலில் மறைமுகமாக ஆதரவு கொடுக்குற மாதிரியும் அது கணக்கில் வரும். பட் இருந்தாலும் அப்படி இருக்கும்போது இவ்வளவுதான் யோசிச்சுப்பாரு. இது என்னுடைய ஒப்பீனியன்ல சொல்றேன். ஒருவேளை அவர் தன்னுடைய வாய்ஸ் அவுட்டை இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்களை PM election, so அதுக்கு வந்து இந்த கட்சிக்கு நீங்கள் வந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி மேபி சொல்லலாம். மீன்ஸ் எந்த கட்சின்னு சொல்லலாம், காங்கிரஸாக இருக்கலாம், இல்லை பிஜேபி இருக்கலாம், இல்லை கம்யூனிஸ்ட் சார்ந்த கட்சிகளாக இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். இல்லை இந்த ரெண்டு கட்சியும் எதிர்த்து கம்யூனிஸ்ட் இருக்குது அப்படின்னா அஃப்கோர்ஸ் கம்யூனிஸ்ட்டுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு கொடுங்க விஜய் அவர்கள் சொல்லலாம். அப்படி சொன்னார்னா இந்த ரெண்டு கட்சிக்குமே மொத்தமாக அகேன்ஸ்ட்ன்றது மாதிரி ஆகிப்போச்சு. திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகள் ரெண்டுத்துக்குமே அகேன்ஸ்ட்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு. பட் அப்படி சொல்லுவாரா அப்படின்னு நமக்கு தெரியல. சொல்லலாம், சொல்லாமலும் இருக்கலாம். பட் சொன்னாலும் பெரிய இது ஒன்று கிடையாது. ஏன்னா அது வந்து அரசியல். அவர் இப்போ அரசியல் இறங்கிட்டாருன்னு போது அவர் அரசியல் பண்ணிதான் ஆகணும், அரசியலில் சில விஷயங்கள் செஞ்சுதான் ஆகணும், அங்கே இருக்க மக்களுக்கும் அவர் வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை அங்கேயும் அவர் பதிவு செய்ய வேண்டும். அது ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாத இருக்கிறதும் அது அவங்களுடைய பிரச்சனை. மீன்ஸ் அந்த ஸ்டேட்ல இருக்க மக்களுடைய அது பிரச்சனை. நம்ம அதை வந்து தலையிட முடியாது. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச இந்த பனையூர் மீட்டிங்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா ஒன்று அரசியல் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா இனி வரும் காலங்கள் நான் படம் நடிக்க போவதில்லை. இருந்தாலும் எனது இப்போ நீங்கள் எனக்காக ஆரம்பிச்ச இந்த மக்கள் மன்றம் கேரளாவில் ஆரம்பிச்சது ஃபர்தரா இனி வரும் காலங்களிலும் தொடரட்டும். என்னால் முடிந்த உதவிகளை நான் உங்களுக்கு வந்து இதன் வாயிலாக செய்கிறேன், கேரளா ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி கூட ஒரு சாதாரண ஒரு மீட்டிங்கை கூட இது முடிஞ்சிருக்கலாம். எது எப்படின்னு நமக்கு தெரியாது. நம்மளை விட நிறைய ஊடகவியலாளர்கள், ஓகேங்களா, பத்திரிகையாளர் தான், அவங்களாம் உள்ள பூந்து கொக்கி போட்டு என்ன பேசினாங்க, அது பேசினாங்க, இது பேசினாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 100 100 200 வீடியோ வரும். நம்ம அதில் பார்த்து தெரிஞ்சுப்போம் அதில் எது கரெக்டு என்ன ஏதுன்னு. ஓகே கைஸ், ஸோ இந்த மாதிரி அவர் நடிச்சிருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் நடிச்சிருந்தாலும் தன்னை வாழ வைத்த தன்னை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தின ஒவ்வொருத்தரையும் அவர் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் அவர் செயல்படுறார் அப்படின்றது மிக தெளிவாக புரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ணம் கொண்ட ஒரு நபர் வந்து ரீசெண்ட் இயர்ஸில் யாருமே பார்த்துருக்கவே முடியாது. ரஜினியா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், ஈவன் எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாருமே எம்ஜிஆர் வந்தார், இங்கே தமிழ்நாட்டில் வளர்ந்தாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்சார். வெளியில என்ன செஞ்சார் நமக்கு தெரியாது அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில். பட் செஞ்ச வரைக்கும் தமிழ்நாடுக்கு செஞ்சார் அப்படின்னும் போது எல்லாருமே அந்தந்த மக்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பட் தளபதியுடைய இந்த ஸ்டைல் பார்த்தீங்கன்னா, ஸ்டைல்னு சொல்றது இந்த மனித நேயம் தான் நான் சொல்றேன். ஏன்னா நம்மளை கொண்டாந்து இங்கே உட்கார வச்சாங்க, அது இவங்களா இருந்தா அவங்களா இருந்தானே, இவங்களுக்கு அதிகாரத்தை பெற்று செஞ்சு தர முடியும், அவங்களுக்கு அதிகாரத்தை நம்மளால பெற முடியாது அந்த இடத்துல, ஆனால் செய்ய முடியும் அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு பாருங்க. அதை மனசுல வச்சுட்டு மறக்காம இருக்கார் பாருங்க, அவர் தாங்க மனுஷன். அஃப்கோர்ஸ் இப்படி ஒரு மனிதனை இந்த களத்துல பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய வயசுலேயே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா 50-60 வருட காலமா இருந்த இரண்டு கட்சிகள் ஏடிஎம்கே அண்ட் டிஎம்கே, இதை தவிர தமிழ்நாட்டில் வேற ஒன்று வந்துடாதா, வேற ஒரு கட்சி புதுசாக உதயமாயிராதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து நான் ஆசைப்படுற ஒன்று. கிட்டத்தட்ட எப்படி என்னோட ஒரு 5 எலெக்ஷன், என் வயசு நான் ஓட்டு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 எலெக்ஷன் தாண்டி போயிருப்பேன். இப்போதைக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை. 2026 மாற்றம் வரும் நம்புவோம். நம்பிக்கை தானே வாழ்க்கை. See you on another video. Love you all. Take care. Bye bye.